Devaki, you said you were doing it. Do you think that you could do it? My father made you do it. If you think that you have done it, it's no use. It's no use. அப்படிங்கிறது. அப்போ எவ்வளவு ஜாக்கிரதையாக நமக்கு அந்த படிப்பினையே சொல்லி கொடுத்துட்டே இருக்கார். நாம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்மளே ஒன்றும் இல்லை. இந்த உடம்பையும் நாம் பண்ணலை, இதில் இருக்கிற மூச்சு காற்றையும் நம்ம போடலை. நம்ம என்ன பண்ணினோம், இந்த உடம்பு என்னோட உடம்பு, இது வந்து என்னுடைய உயிர்னு சொல்கிறதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ணலையே. அப்போ நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம இல்லவே இல்லை. இல்லாத ஒன்றை இருக்கிறதா நினச்சிக்கிறதுனால தான் இந்த அகங்காரங்கிற நான் வந்து மாயை. அப்படி ஒன்று கிடையவே கிடையாது இல்லையா? இந்த உடம்பு வந்து வெறும் உடம்பு, அது வந்து இன்னர்ட். அது இந்த உள்ளுக்குள்ளே இந்த மூச்சு காற்று இருக்கிறதுனால தான் இந்த கையெல்லாம் லேசாக இருக்குது. இல்லாட்டா இந்த உடம்பு கனத்து போச்சு.